ஹாய் செல்லக்குட்டீஸ், லட்சுமி பிரியா ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு இனிப்பான செய்தி கொண்டுட்டு வந்திருக்கேன். இதை கேட்கும் போதே உங்கள் காதுகள்லாம் இன்ப தேன் வந்து பாயும் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா இதுவரையிலும் நடிகையாக மட்டும் பார்த்த எல்பியை முதல் முறையாக நீங்கள் ஆங்கராக பார்க்க போகிறீங்க. ஸோ நடிப்பு துறையில் கலக்கின நம்ம எல்பி இப்போ ஆங்கரிங் துறையிலையும் வந்து கலக்க வந்துட்டாங்க. மாஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் நம்ம சூப்பர் சிங்கர் ஷோ வந்து ஆங்கர் பண்ண போகிறாங்க. ஏன் அப்படின்னா பிரியங்காவுக்கு வந்து இப்போ மேரேஜ் ஆனது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? ஸோ பிரியங்கா வந்து மேரேஜ், ஹனிமூன், அடுத்தடுத்த சில பல வேலைகள் இருப்பதனால ஆங்கரு வேலைக்கு கொஞ்ச நாள் வந்து லீவ் விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் நம்ம எல்பி வந்து சூப்பர் சிங்கரில் ஒன் ஆஃப் the ஆங்கராக மாகாப்பா கூட வந்து சேர்ந்து எல்பியும் வந்து ஆங்கரிங் பண்ண போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்லேயே வெறி ஆகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து வெறியோடு இருக்கேன். எப்படி நம்ம எல்பி வந்து ஆங்கரிங் பண்ண போகிறாங்க, அதுவும் மாகாப்பாவோடு சேர்ந்த காம்போ வந்து எப்படி இருக்கும், எப்படி இந்த ஷோவை வந்து என்டர்டைனிங்காக எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுக்கெலாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த வெயிட்டிங்கில் தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம எல்பி வந்து நல்லபடியாக தான் வந்து பண்ணுவாங்க, சூப்பராக எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா நம்ம எல்பியில் நேச்சுரல் பியூட்டி மட்டும் இல்லைங்க, அவங்க ஒரு மல்டி டேலண்டட் கியூன், அதாவது பல திறமைகள் படைத்த பெண்மணி. ஸோ கண்டிப்பாக பல திறமைகளில் ஆங்கரிங் திறமையும் கண்டிப்பாக இவங்க கையில் இருக்கும். ஸோ ராக் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் டிவியை அவங்க சைடில் வந்து அப்போ அஃபிஷியலாக வந்து ப்ரோமோ விட்டுட்டாங்க, பார்க்காதவங்க வந்து பாருங்கள். ஸோ உங்களோட சேர்ந்து நானுமே வந்து எல்பி வந்து எப்படி ஆங்கரிங் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈகராக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. ஸோ கண்டிப்பாக எல்பிக்கு வந்து இந்த ஆங்கரிங் இந்த மூலமாக வந்து அவங்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுவாங்க, எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. கண்டிப்பாக எல்பி வந்து போகணுங்க, அடுத்தடுத்த இது வந்து வெள்ளித்திரைக்கு வரையிலுமே போகணும். ஏன் அப்படின்னா ரொம்பவே ஒரு நல்ல பொண்ணு, பல திறமைகள் ஒரு கொண்ட பெண். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து இன்னும் வாழ்வில் வந்து உயரத்துக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்குமே தோணுது. ஏன்னா ஒரு நெருங்கிய ஒரு அந்த ஒரு ஃப்ரெண்டு ஒரு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் எனக்கு எல்பியும் சரி சுவாமியும் சரி அந்த ஒரு ஃபீல் தான் ஆகும். ஸோ கண்டிப்பாக எல்பி வந்து ஒரு நல்ல லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ப்ரே பண்ணிக்கலாம். அண்ட் எல்பியோட ரசிகர்கள் யாராச்சும் இருந்தால் நம்ம எல்பிக்கு ஒரு விஷ் பண்ணி ஒரு லைக்கு போட்டுருங்க.